வெற்றி துளசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றியோட அப்பா ஈஸ்வரமூர்த்தி தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க வந்து பெரிய பையன் கதிர்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, வெற்றி அங்கேயே இருந்துக்கிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ கதிர் சொல்கிறாங்க, ஆமாப்பா, அதாவது அவருக்கு காரியம் வேற பண்ண வேண்டியது இருக்குதுல்ல, அது வரைக்கும் அவன் அங்கே தான் இருப்பான், வேற யார் இருக்காங்க, அவங்க அண்ணனுங்களும் கூட இல்லை, அவங்க ரெண்டு பையனுங்களுமே வந்து வெளியே போயிட்டானுங்களா, அதனால இப்போ என்ன பண்ணுறதுக்கு வெற்றி தான் அங்கே இருந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே உடனே மீனாட்சி வந்து அவங்க மாமியார்ட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தீங்களா அத்தை என்ன மாதிரிக்கு நடந்துகிட்டு இருக்குதுன்னு, வெற்றி வந்து அங்கேயே வந்து அதாவது வீட்டோட மாப்பிள்ளையா வந்து தங்கிட்டான் போலுக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ அபிராமி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாங்க எனக்கு அது சுத்தமாக பிடிக்கவே இல்லை, அதாவது அன்னைக்கு தான் எல்லாம் முடிஞ்சு போச்சுதுல, அதோட வெற்றி வர வேண்டியது என்ன, அதான் ரெண்டு மகனுங்களை போனா என்ன, முருகன் ஒருத்தன் இருக்கிறாம்ல அவன் பண்ண மாட்டானா என்ன, இவன் தான் எல்லாமே செய்யணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப கதிர் வந்து சொல்றாங்க, என்னம்மா அப்படி புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிறீங்க, என்ன இருந்தாலும் சரிதான், வெற்றி வந்து எல்லாமே பொறுப்பா பாத்துக்கிடுவாம்ல, அது மட்டும் இல்லாம இந்த மாதிரிக்கு நேரத்துல அங்க இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பாத்துக்கோம்னா துளசி வராங்க. துளசியும் ரேவதியும் அங்க வரவும் உடனே வந்து துளசியை பார்த்ததுமே அபிராமி ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆமா வந்துட்டா பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க துளசி வந்து அப்போ வந்து ஈஸ்வரமூர்த்திட்டு வந்து கொடுக்குறாங்க, இந்தாங்க மாமா அப்பாவுக்கு அதாவது காரியம் வச்சிருக்குது, அதுக்குள்ள லெட்டர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கவும் உடனே அவரு சரிதான் சொல்லிட்டு போகும்போது நீங்க கண்டிப்பா வந்துடணும் மாமா அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அவர் எந்திரிச்சு போயிருந்தாரு. அப்போ துளசி வந்து அத்தை நீங்களும் வந்துடணும் அப்படிங்கும்போது ஆமாண்டி அது ஒண்ணுதான் இப்போ குறைவா இருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ துளசி சொல்றாங்க, ஏன் அப்படி கோவப்பட்டு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமா மற்றதெல்லாம் அங்கே நடக்க வேண்டியதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுது, இப்போ இது ஒண்ணுதான் நான் வராம இருக்கிறேன் பாரு, அன்னைக்கே நான் வரதுக்கு மாட்டேன்னு சொன்னேன், ஆனா உங்க மாமா தான் என்னை வந்து கூப்பிட்டுட்டு வந்துட்டாரு, நீ என்னன்னா அங்க ஜாலியா சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிற, ஆனா என் பொண்ணு பாரு அந்த வீட்டை விட்டே துரத்தி விட்டுட்டாங்க, இப்போ அவ கடந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா, இதெல்லாம் அவளுக்கு தேவைதானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ துளசி வந்து சொல்றாங்க, எங்க பாருங்கத்த நீங்க என்னையும் தீபாவும் முடிச்சு போட்டு பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லவும் ஆமா நீ வந்து இதுவும் சொல்லுவ இதுக்கு மேலேயும் சொல்லுவ, என்ன இருந்தாலும் சரிதான், வெற்றி வந்து இப்போ வந்து உங்க வீட்டிலேயே இருக்கிறாம்ல, அதனால இப்படிலாம் பேசதான் செய்வ அப்படின்னு சொல்லவும் அப்போ துளசி வந்து இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. அப்போ மீனாட்சி சொல்றாங்க, அத்தை இங்க பாருங்க, அதாவது இப்படியே போயிட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறமா நம்ம வீட்டு பொண்ணு இதுக்கு மேலே கஷ்டப்பட ஆரம்பிச்சிருவா, அதனால பேசாம அவங்ககிட்ட இருந்து தீபாவை பிரிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. ஆமா நீ சொல்றது கரெக்டு தான் மீனாட்சி அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை அவங்க வரவழைக்கிறாங்க. அப்போ தீபாவும் வந்து வராங்க. என்னம்மா ஃபோன் பண்ணுன திடீர்னு இங்க வந்து வான்னு சொல்லி கூப்பிட்ட, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாம் உன் வாழ்க்கை பிரச்சனை தான் அப்படிங்கிறாங்க. என்னது என் வாழ்க்கை பிரச்சனையா, என்னாச்சு அப்படிங்கும்போது ஆமா ஏதோ அன்னைக்கு வந்து எல்லாரும் கூட்டு குடும்பமா இருந்தீங்க, சரி இப்பதான் தனி கொடுத்துட வந்துட்டீங்களா, அவங்க கூட சேர்ந்து நீ எதுக்காக இப்படிலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும், அவனை விட்டு பேசாம பிரிஞ்சுங்க வந்துரு, உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை நான் அமைச்சு கொடுக்குறேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே தீபா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா நீ நினைச்சிட்டு இருக்கிற, நான் வந்து சொன்னேன்னா என்ன, நான் கஷ்டப்படுறேன், எனக்கு வேற வாழ்க்கை அமைச்சு கொடுன்னு சொன்னேன்னா என்ன, இந்த மாதிரிக்கெல்லாம் தேவையில்லாம பேசிட்டு இருக்காதஎன்ன, என்ன சூழ்நிலை இருந்தாலும் சரிதான், கேசவனை விட்டுட்டு நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா அங்கிருந்து போகவும் உடனே மீனாட்சி சொல்றாங்க, பாத்தீங்களா அத்தை, அந்த குடும்பத்தில் உள்ளவங்களாம் லேஸ்பட்டவங்க கிடையாது. அவ தம்பி என்னன்னா நம்ம தீபாவை கைக்குள்ள போட்டுக்கிட்டா என்ன இருந்தாலும் சரி தான், நிறைய சொத்தெல்லாம் இருக்குதுல்ல, அதனாலதான் இவங்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அபிராமியை போட்டு ரொம்பவே ஏற்றி விட்டுட்டே இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து லட்சுமியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து லட்சுமி வந்து அவங்களுக்கு அதாவது சிவராமனுக்கு செய்யக்கூடிய அந்த காரியத்தெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது அப்போ ரேவதி வந்து சொல்கிறாங்க, அத்தை மாமாவுக்கு பிடிச்ச எல்லாமே நம்ம பண்ணியிருக்கிறோம், வாங்க சாமி கும்பிடலாம் அப்படிங்கும்போது அப்போ லட்சுமி வந்து கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு பிடிச்சது எல்லாமே நாங்கள் பண்ணியிருக்கிறோம், ஆனால் நீங்கள் தான் என் கூட இல்லாமல் போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து அவங்க அழுதுட்டு இருக்கவும் அப்போ வந்து அதை பார்த்துட்டு துளசி வந்து கண் கலங்குறாங்க. அம்மா நீங்கள் அழாதீங்கம்மா அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து லட்சுமிக்கு செய்யக்கூடிய காரியத்தை செய்யறதுக்காக சில லேடிஸ்லாம் வராங்க. அப்போ வந்து துளசி ரொம்பவே வந்து மன கஷ்டத்தோடு இருக்கிறாங்க. அம்மா எந்த அளவுக்கு அதாவது எப்போவுமே வந்து அவங்க குங்குமம் பொட்டோட தான் இருப்பாங்க, ஆனால் இப்போ பாருங்க என் அம்மாவுக்கு எந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வந்து மனசு உடஞ்சி கண்கலங்கி அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க துளசி. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா அஞ்சலியை தான் காட்டுறாங்க. அஞ்சலி வந்து அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. அப்போ உடனே மகேஷ் அங்கே வராங்க. எங்க அஞ்சலி நீ கிளம்புற அப்படிங்கும்போது, ஏன் உங்களுக்கு தெரியாதா என்ன, இன்னைக்கு எங்கள் அப்பாவுக்கு செய்யக்கூடிய இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் போகணும் அப்படிங்கும்போது நீ அங்கே போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே உடனே வந்து பார்த்தோம்னா அஞ்சலி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து அஞ்சலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க, தயவு செய்து எங்கள் அப்பாவுக்கு செய்யக்கூடிய அது எல்லாமே செய்யறதுக்கு என்னை விடுங்க அப்படிங்கும்போது, என்ன அஞ்சலி மனசில் நினச்சிட்டு இருக்கிற, இன்னும் இந்த வீட்டில் நான் என்ன சொல்கிறேனோ அதே மாதிரிக்கு தான் இருக்கணும், நான் என்ன நினைக்கிறேனோ அப்படி தான் நீ நடந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லவோ இது கெட்டதுமே அஞ்சலி வந்து அப்படியே பதட்டமாகி பார்க்குறாங்க. என்ன அப்படி பார்த்துட்டு இருக்கிற? ஆமாம், இன்னும் நான் வைக்கிறதான் சட்டம், நான் என்ன நினைக்கிறேனோ அதே மாதிரி தான் நீ இருக்கணும், இந்த வீட்டோட்டே நீ இங்கேருந்து போகவே முடியாது அப்படின்றதாங்க. இதை கேட்டதுமே அஞ்சலி சொல்கிறாங்க, அங்கே பாருங்க, நீங்கள் தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்கிறீங்க, நான் சொல்கிறத கேளுங்க அப்படிங்கவும், ஆமாம் தப்புக்கு மேலே தப்பு தான் பண்ணிட்டு இருக்கிறேன், அப்புறம் யாரும் இல்லைன்னா, ஆனால் இதுக்கு மேலே தான் என்னுடைய ஆட்டமே ஆரம்பிக்குது, நான் சொல்கிற மாதிரிக்கு நீ கேட்டு நடக்கலன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தரையும் உன் கண் முன்னாடியே உங்கள் கதையை நான் முடிப்பேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அஞ்சலி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன் இப்படிலாம் இருக்கிற, உனக்கு நாங்கள் அப்படி என்னதான் நாங்கள் பாவம் பண்ணணும், எங்கள் அப்பா வந்து ஒரு ஈ எறும்புக்கு கூட அவர் துரோகம் நினச்சது கிடையாது, அவரு போய் இந்த மாதிரிக்கு நீ பண்ணிட்டியே, உனக்கு என்னதான் உனக்கு பிரச்சனை, என் குடும்பத்தில் உள்ளவங்க யாருக்குமே நாங்கள் வந்து ஒரு துரோகம் நினச்சது கிடையாது, அப்படி இருக்கும்போது நீயா வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிக்கிட்டு வந்த, அது மட்டும் இல்லாமல் என் மனசுல வந்து ஆசை வார்த்தையெல்லாம் பேசி எடுத்து நீ இது பண்ணுன, உன்னை நல்லவனை நம்பி தானே எங்கள் வீட்டில் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, கல்யாணத்தை முன்னுக்கிட்டு நீ எப்படிலாம் என்கிட்ட நடந்துக்கிட்ட அப்படின்னு சொல்லும் போது, ஆமா அஞ்சலி, இப்பவும் நான் அதே லவ்வோட தான் இருந்துட்டு இருக்கிறேன், நீ எனக்கு வேணும், இப்பவும் நான் ஒன்று ஒன்றுமே பண்ண மாட்டேன், ஆனால் உன் குடும்பத்தில் உள்ளவங்களை விட ஒவ்வொருத்தரையும் உன் கதையை நான் முடிப்பேன், நீ பேசாமல் அமைதியாக இருந்தேன்னா நானும் பேசாமல் இருப்பேன், ஆனால் நீ வந்து ஏதாவது வேலையை காட்டணும்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறமா என்னுடைய சுயரூபம் உனக்கு என்னன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, நீ வந்து கொஞ்சம் தான் பார்த்துருக்குற, இன்னும் எவ்வளவோ இருக்குது, அது எல்லாத்தையும் நீ பார்க்க வேண்டியது வரும் அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே வந்து அஞ்சலி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என் தலையெழுத்து இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுதே, இந்த விஷயத்தை பத்தி யாருக்கிட்டையும் சொல்லவும் முடியல, இப்ப நான் என்ன பண்றதுக்கு தெரியல, இவனால என் குடும்பத்துக்கும் நான் அடுத்து என்னெல்லாம் பிரச்சனை வரப்போதே தெரியல, இவன் எதுக்காக இப்படி பண்றான்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அவங்க அம்மான்னு சொல்லிக்கிட்டு இந்த ரூம்ல அடைச்சு வச்சிருந்தாங்க, உண்மையிலே அது அவங்க அம்மாவை தான் சொல்லி கூட எனக்கு தெரியல.
இவன் என்ன பண்றான், எதுக்காக இப்படிலாம் நடந்துக்கிட்டுதான்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இந்த விஷயத்த நான் யாருக்கிட்ட சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து ரொம்பவே வேதனையோட அங்க அழுதுட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா மகேஷ் தான் காட்டுறாங்க. மகேஷ் வந்து முருகனோட அம்மாவை பாக்குறதுக்காக அங்க போகவும் முருகனோட அம்மா வந்து அவங்கள பார்த்ததுமே அவங்க வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது, என்ன எல்லாரும் என் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துட்டீங்களா, என்னை ஜெபிக்க யாராலே முடியாது, நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் கண்டிப்பா நடக்கும், என்னை யாராவது ஏதாவது பண்ணணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அதுக்கப்புறமா அந்த சிவராமனோட நிலைமை தான் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே உடனே முருகனோட அம்மாவை பாக்குறாங்க. என்ன முழிச்சிட்டு இருக்கிற, அவன் கதையை நான் முடிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படி கேட்டதுமே அவங்க அப்படியே வந்து அதிர்ச்சியோட பாக்குறாங்க. நீ மட்டும் ஏதாவது வந்து எதா பண்ணினேன்னு வச்சுக்கோங்க, அப்புறமா உன் பையனோட கதையும் இதே தான், இந்த மாதிரி தான் நான் முடிச்சிருவேன் இப்படின்னு வந்து மகேஷ் வந்து சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து அவங்க முருகனோட அம்மா வந்து அதிர்ச்சி அடையிறாங்க. ஆமா, நீ பேசாம அமைதியா இருந்தேன்னா நானும் எதுவும் பண்ண மாட்டேன், நீ ஏதாவது பண்ணணும்னு சொல்லி நினைச்சுன்னு வச்சுக்கோங்க, அதே மாதிரிக்கு தான் சிவராமனோட கதையும் தான் உன் பையன் முருகனுக்கு ஏற்பட போகுது அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா லட்சுமியை தான் காட்டுறாங்க. லட்சுமியை வந்து அதாவது அந்த பொட்டெல்லாம் எடுத்ததுமே அதை பார்த்துக்கிட்டு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அஞ்சலி அஞ்சலியில துளசி அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்ததுமே வந்து உடனே அம்மா நீங்க எப்படிலாம் இருந்தீங்க, உங்களை இந்த கோலத்தோட பார்க்கறதுக்கு என்னால முடியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கும்போது லட்சுமியும் சிவராமனோட போட்டோவை பார்த்து அவங்களும் அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்ப முருகன் வந்து அழாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ ரேவதியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தை நீங்களே வந்து மாமாவுக்கு அதாவது இந்த இலையில சாப்பாடெல்லாம் போடுங்க, நம்ம சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து லட்சுமி வந்து அவங்க அழுதுகிட்டே அந்த சாப்பாடெல்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில நான் இதெல்லாம் பண்ணுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்ப துளசி வந்து கூடிய சீக்கிரத்திலே வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லி அவங்க கண்டுபிடிப்பாங்களா, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.